om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சரியாக 10 நிமிஷத்தில் நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் உன் கைகளில் கிடைக்காம போச்சுன்னா அப்புறம் என்னான்னு கேளு. கண்டிப்பாக இந்த murugan vaaku கொடுத்தபடியே உன் வாழ்க்கையில் உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாற்றி எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை இன்னும் இன்னும் வெற்றி பெறச் செய்ய போகிறேன். இப்போது அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தரப்போகிறேன். மலை ஏறுவது எவ்வளவு கஷ்டமோ அதே போலதான் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவதும் மிக பெரிய சிரமமான விஷயம்தான். ஆனால் இந்த முருகனின் துணையோட உன் வாழ்வில் எல்லா சிரமங்களையும் தாண்டி நீ வெற்றியின் உச்சத்தை எட்டி பிடிப்பாய் என் செல்வமே. நீ கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்கக்கூடிய தைரியமான பிள்ளையாக இருக்கிறாயல்லவா? அப்புறம் உனக்கென்ன கவலை? உன் கண்ணீர் ஒருபோதும் வீணாகாம உன்னுடைய கவலைகளை ஒருபோதும் அர்த்தமில்லாமல் போகச் செய்ய மாட்டேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வெற்றிகளை தர போறேன். நீ எவ்வளவு தூரத்துக்கு போனாலும் என் ஆசீர்வாதம் உன் கூடவே இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என் செல்வமே. நீ விடும் ஒவ்வொரு மூச்சு காற்றிலும் இந்த முருகன்ற நாமமும் என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையும் கலந்து இருக்குன்றது எனக்கு நல்லா புரியுது. எப்போது சிரமம் வந்தாலும் உடனே பயந்து போகாம முருகான்னு சொன்னீன்னா நான் உன் பாதையில ஒளியை கொடுத்து உன் இதயத்துல துணிவையும் கொடுப்பேனேன் செல்வமே. உன் வாழ்க்கைங்கிற கோவிலுக்குள்ள நான் தங்கியிருக்கேன். எப்போதும் அந்த மனக்கோவிலை சுத்தமாக வச்சுக்கோ. அன்போடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடையும் நீ இருக்கும்போது என் அருள் முழுவதுமாக உன் மனசுக்குள்ள பாஞ்சு உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். என் செல்ல பிள்ளையான நீ இனிமே எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் செய்ய போற ஒவ்வொரு செயலிலும் கதிரவன் போன்ற என் அருள் பாய்ந்து உன் மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற உன் வாழ்க்கையில உன்னை எழுந்து நடக்க வச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் தரப்போறேன். இப்போது சூறாவளியும் புயலும் போல சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்து உன்னை சீர்குலைத்தாலும் என் ஆசீர்வாதத்தால உன்னை வலிமையாக நான் மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. நீ சந்திக்கிற துன்பமும் சோதனைகளும் அனைத்தும் உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. வெள்ளிக்கல்லை அசைத்தால் அது ஜொலிக்கும் அல்லவா? வைரமான பளபளப்பான வைரக்கல்லை நகர்த்தும் போது இப்படி இப்படி ஆட்டும்போது எப்படி ஜொலிக்குமோ அதே போல சோதனைகளை அனுபவிச்ச உன் வாழ்க்கைய நான் பிரகாசமாக ஜொலிக்க வைக்க போறேன்.
அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் உன் மனசுல அமைதியை கொடுத்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி தருவேன். நீ எல்லா கஷ்டங்களையும் மறந்து வாழ்வின் உச்சத்தை தொடுவதற்கும் வெற்றியை பெறுவதற்கும் உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில நான் ஏற்றி வைக்கிற தீபம் அணையாத தீபமாக இருந்து உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும் என் செல்வமே. இனிமே உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீணா போகாது. சரியான நேரத்தில் அனைத்தையும் உனக்கு சந்தோஷமாக நான் நடத்தி தருவேன். எல்லா சோதனைகளையும் ஒரு படிக்கட்டு போல நினச்சி கடந்து வர தயாராகு. இன்னும் இன்னும் ஏன் ஆசீர்வாதங்களோட நீ வாழ்க்கையில சிறப்பா ஜெயிச்சு நிற்க தான் போற. உன் வாழ்க்கையில நான் வந்த பிறகு இனி எந்த கவலையும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எந்த கவலையுமே இல்லாத களிப்பான சந்தோஷமான சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா நாளும் இனி உனக்கான நாளாக மாறப்போகுது. இன்று முதல் நீ அதிர்ஷ்டசாலியாக மாறி அனைத்து விஷயங்களும் அற்புதமாக சிறப்பாக நடக்கப் போகுது. என்னுடைய குரலும் என்னுடைய நாமமும் உன் மனசுல இருக்கும்போது உன் வாழ்க்கையில யாரும் எதையும் செய்ய முடியாது. உனக்கு நிழலாக இருந்து உனக்கு தேவையான பலனை கொடுக்க போறேன். வாழ்க்கைங்கிற நதி சில சமயம் அமைதியாக ஓடும், சில சமயம் சுழல்கள் வந்து பின்னி பிணைந்தது போல சுத்திக்கிட்டு ஓடும். ஆனால் நதியின் இலக்கு கடலை அடைவது மட்டும்தானே. அதே போல உன் வாழ்க்கையின் இலக்கும் வெற்றி அடைவதாக மட்டுமே இருக்கட்டும். நீ சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சுழல் போல உன்னை தாக்கினாலும் நீ பயப்படாம கடந்து போ. யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய இலக்கை அடையச் செய்வேன். நீ சந்திக்கிற ஒவ்வொரு சிரமமும் கண்டிப்பா உன்னை உச்சிக்கு அழைத்து செல்லும் படிக்கட்டாக இருக்கும். ஒரு குழந்தை முத முதல்ல நடக்க கத்துக்கும் போது, நடக்க ஆரம்பிக்கும் போது கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் முயற்சி செஞ்சு நடந்து போகும். அதன் மூலமாக தானே அது உறுதியாக நடக்க முடிகிறது. அதை போலவே உன் விழுதுகள் எதுவும் தோல்வி அல்ல. இது எல்லாமே உன்னை வலிமையாக்கும் பயிற்சிகள் தான். நீ விழுவதெல்லாம் எழுந்து நடப்பதற்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்துல பயம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு என்னை நோக்கி ஓடிவா. இந்த பயம் என்னும் இருள் உண்மை கிடையாது என் செல்வமே. உனக்கு துணிவாக, தைரியமாக, தெம்பாக, நம்பிக்கையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன். இப்போ உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு கஷ்டங்களையும் காயங்களையும் சந்திச்சாலும் அது எதுவுமே உன்னை உடைக்காது. அந்த காயங்களை தாண்டி நீ ஜெயிப்பதற்கும் சிறப்பதற்கும் இந்த murugan உனக்கு வழிகாட்டுவேன். இத்தனை நாளா நீ சந்திச்ச சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டி நீ சாதிக்கப் போகிறாய் என் செல்வமே.
என் அருள் உன்னோடு இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். நீ உழைச்ச ஒவ்வொரு நிமிஷமும், நீ முயற்சி செஞ்ச ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில வீணா போகாது. நீ வடிச்ச சொட்டு கண்ணீர் தான் உன்னுடைய வியர்வையும் உன்னுடைய கண்ணீரும் தான் இப்போது உனக்கே ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில வரப்போகுது. தாமதமான விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தருவேன் என் செல்வமே. உன் மனசுல நீ எப்போதும் நல்ல எண்ணங்களை மட்டும் வச்சுக்கோ. நல்ல எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ சிந்திக்கிறது போல எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரியாக்கி கொடுக்கிறேன். நீ யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன சிந்தனையும் சிறிய பலன்களை தருதோ பெரிய பலன்களை தருதோ, ஆனால் கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல பலனையே கொடுக்கும். நீ கீழே விழுந்தாலும் நான் உன் கூட இருந்து உன்னை எழுப்பி நிற்க வச்சு காப்பாற்றுவேன். நீ சோர்ந்து போனாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. நீ சிரித்தாலும் உன்னோடு சேர்ந்து நானும் சிரிப்பேன். மொத்தத்தில் உன் வாழ்க்கைக்கு வலிமை சேர்க்கும் விதத்தில் நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்க போறேன். அதனால நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. வாழ்க்கைங்கிற அழகான பயணத்தில் உயர்வும் உண்டு, தாழ்வும் உண்டு, சிரிப்பும் உண்டு, கண்ணீரும் உண்டு. ஆனால் அது எல்லாமே கடைசியில் உன்னை வலிமையாக்குவதற்காகவே நடக்குதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ. எல்லா அனுபவங்களும் உன் உள்ளத்தில் உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷமாக மாறும். உனக்கு கிடைச்ச பொக்கிஷம்தான் உண்மையான செல்வங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் உன் கனவுகளை கைவிற்றாதே. கனவுகள் இல்லாதவன் இலக்கே இல்லாத கப்பல் போல. ஒரு கப்பல் எந்த இடத்துக்கு போய் சேரணுன்ற இல்லாமல் இலக்கு இல்லாமல் இருந்ததுன்னா அது நடுக்கடல்ல மிதந்து தத்தளிக்கும் அல்லவா? அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கென இலக்கை வச்சுக்கிட்டு உன்னுடைய குறிக்கோளையும் கனவையும் நிறைவேற்றும் வேலைகளை செய்ய பழகு. நான் உன் கூட இருந்து நீ ஆசைப்பட்ட உன்னுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கி உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா இந்த murugan உன் கூடவே இருக்கேன்றது தான். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்கும். உன்னுடைய கனவை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்வு முழுவதும் நான் நிழலை தருவேன். நீ தனியாக இல்லை என் செல்வமே, உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ பலவீனமான பிள்ளையும் கிடையாது. உன்னை பலமுள்ள ஆளாக மாற்ற வேண்டியது இந்த முருகனின் பொறுப்புன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. இன்றிலிருந்து என் அருளாலும் ஆசிகளாலும் உன் உள்ளத்துல நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தரப்போறேன்.